ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? நம்ம விஜய் வந்து அப்படியே வந்து தாத்தாவோட வீட்டுக்கு உள்ளே நுழைவார். அப்போ வந்து தாத்தா சொல்லுவார், ஆ விஜய் வாடா வாடா, நீ உன்னை பார்த்து எத்தனை நாள் ஆச்சுடா, டே என்னடா நீ பையனே போனியே நீ வந்தியாடா, நீ இல்லாத வீடே உசோன்னு இருக்குதோடனே அவங்க பாட்டி வர சொல்லுவாங்க, என்ன விஜய் ஏன் இவ்வளோ நாள், எங்கே காவேரி எங்கே என்னும் போது, இல்லை பாட்டி அவங்கெல்லாம் அங்கே தான் இருக்கிறாங்க, நான் ஒரு ஆஃபீஸ் விஷயமா வந்தேன் பாட்டி, அப்படியே வந்து உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் பாட்டின்னு. சரி சரி வா டிஃபன் சாப்பிடுன்னும் போது, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் ஆண்டி வேண்டாம் அன்னும் போது, சரிடா இருடா நான் காஃபியாவது போட்டு எடுத்துன்னு வரேன்னும் போது காஃபி போட்டு எடுத்துன்னு வருவாங்க. அப்போ வந்து தாத்தா வந்து கேட்பார், என்ன விஜய் ஏதாவது பிரச்சனையான்னும் போது, தாத்தா ஏன் தாத்தா எப்போ பாரு பிரச்சனையான்னு கேட்குறீங்க, அப்படியெல்லாம் கேட்காதீங்க, நான் உனக்கு அன்றைக்கே சொன்னேன்ல என்னும் போது, இல்லைடா காவேரியும் இல்லை நீயும் இல்லை, எனக்கு மனசு ஏதோ கஷ்டமாகவே இருக்குடா அன்னும் போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா, உங்களை பார்க்கணுன்னு தோணுச்சு அதால் தான் நான் வந்தேன் தாத்தா, நீங்கள் ஏன் மனசு கஷ்டப்படுறீங்க, அப்படியெல்லாம் எனக்கும் காவேரிக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைன்ட்டு.